வணக்கம், ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். நாட்டின் பொருளாதாரத்தோடு மக்களின் வருமானமும் அதிகரித்து வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். பட்ஜெட் உரையின்போது பணவீக்கத்தை குறைப்பது குறித்து மத்திய அரசு அறிவிப்பு எதையும் வெளியிடவில்லை என்று காங்கிரஸ் குறை கூறியுள்ளது. சுகாதாரத்துறையில் தொழில்நுட்ப பயன்பாட்டை அதிகரிப்பதற்கு அரசு உயர் முன்னுரிமை அளித்து வருவதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். பாலஸ்தீனியத்தில் உள்ள தமுன் நகரத்தை அடுத்து மேலும் நான்கு இடங்களில் தாக்குதல் நடத்த இருப்பதாக இஸ்ரேலிய ராணுவம் கூறியுள்ளது. டேவிஸ் கோப்பை டென்னிஸ் போட்டியில் இந்தியா உலக பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். தில்லியில் ஆம் ஆத்மி அரசு வளர்ச்சிப் பணிகள் எதையும் மேற்கொள்ளவில்லை என்று பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி குற்றம் சாட்டியுள்ளார். தில்லியில் உள்ள ஆர் கே புரத்தில் இன்று நடைபெற்ற பிரச்சாரக் கூட்டத்தில் பேசிய அவர், ஆம் ஆத்மி கட்சி விரக்தியில் இருப்பதாகவும் அதன் காரணமாக தவறான அறிவிப்புகளை வெளியிட்டு வருவதாகவும் தெரிவித்தார். நடுத்தர மக்களை காக்கும் வகையில் மத்திய பட்ஜெட்டில் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு பன்னிரண்டு லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டிருப்பதை அவர் சுட்டிக்காட்டினார். கடந்த பத்து ஆண்டுகளில் நாட்டின் பொருளாதாரம் உலக அரங்கில் பத்தாவது இடத்திலிருந்து ஐந்தாவது இடத்திற்கு முன்னேற்றம் கண்டுள்ளதாக பிரதமர் கூறினார். நாட்டின் பொருளாதாரத்தோடு மக்களின் வருமானமும் அதிகரித்து வருவதாக திரு நரேந்திர மோடி குறிப்பிட்டார். புதுதில்லியில் இன்று செய்தியாளர்களை சந்தித்து பேசிய பிஜேபி மூத்த தலைவரும் மத்திய அமைச்சருமான திரு அஸ்வினி வைஷ்ணவ், தில்லியின் நல்லிணக்கம், கலாச்சாரம் மற்றும் வரலாற்று பாரம்பரியம் விரைவில் புத்துயிர் பெறும் என்று தெரிவித்தார். காங்கிரஸ் மூத்த தலைவரான திருமதி பிரியங்கா காந்தி சீமாபுரியில் நடைபெற்ற பிரச்சாரக் கூட்டத்தில் இன்று பங்கேற்று பேசினார். நடப்பு பட்ஜெட் உரையின்போது பணவீக்கத்தை குறைப்பது குறித்து மத்திய அரசு அறிவிப்பு எதையும் வெளியிடவில்லை என்று அவர் தெரிவித்தார். மக்கள் நலனில் அக்கறையின்றி மத்திய அரசு செயல்பட்டு வருவதாக திருமதி பிரியங்கா காந்தி குற்றம் சாட்டினார். கலாச்சாரம், ஆன்மீகம், நாகரீகம் மூலமாக இந்தியாவும் இந்தோனேஷியாவும் பிணைக்கப்பட்டிருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். ஜகர்த்தாவில் உள்ள ஸ்ரீ சனாதன தர்ம ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகத்தையொட்டி அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இதனை குறிப்பிட்டுள்ளார். இரு நாடுகளும் ஆயிரம் ஆண்டுகளுக்கும் மேலாக நட்புறவை பேணி வருவதாகவும், இந்தோனேஷியாவில் உள்ள பிரமணன் கோவில் நம் நாட்டின் காசி கேதார்நாத்தை நினைவுபடுத்துவதாக உள்ளன என்றும் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சுகாதாரத்துறையில் தொழில்நுட்ப பயன்பாட்டை அதிகரிப்பதற்கு மத்திய அரசு உயர் முன்னுரிமை அளித்து வருவதாக மத்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். ஜம்முவில் இன்று மேம்பட்ட மரபியல் மற்றும் துல்லிய மருத்துவத்திற்கான மையத்தை தொடங்கி வைத்து அவர் பேசினார். பத்து ஆண்டுகளுக்கு முன்னர் நாட்டின் உயிரி பொருளாதார வளர்ச்சி பத்து பில்லியன் டாலராக இருந்ததாகவும் தற்போது அது நூற்று முப்பது பில்லியன் டாலராக வளர்ச்சி கண்டிருப்பதாகவும் கூறினார். இத்துறை சார்ந்து ஒன்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட உயிரி தொழில்நுட்ப புத்தாக்க நிறுவனங்கள் தற்போது செயல்பட்டு வருவதாகவும், வருங்காலத்தில் இத்துறையில் முன்னூறு பில்லியன் டாலர் வளர்ச்சியை அடைய அரசு இலக்கு நிர்ணயித்திருப்பதாகவும் திரு ஜிதேந்திர சிங் தெரிவித்தார்.
கடற்படை மாரத்தான் போட்டிகளை மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா புதுதில்லியில் இன்று தொடங்கி வைத்தார். மூன்று பிரிவுகளில் நடைபெற்ற இப்போட்டியை ராணுவம், கடற்படை, விமானப்படை தளபதிகள் உட்பட பல்வேறு அதிகாரிகள் இதில் பங்கேற்றனர். முன்னதாக உடல் பருமனற்ற ஆரோக்கியமான இந்தியா என்னும் தலைப்பில் புதுதில்லியில் நடைபெற்ற சைக்கிள் பயணத்தில் மத்திய அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா இன்று பங்கேற்றார். இந்நிகழ்வில் பேசிய அவர், உடல் பருமன் மிகப்பெரிய சவாலாக திகழ்வதாகவும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறை மற்றும் உணவில் எண்ணெய் பயன்பாட்டை குறைப்பதன் மூலமாக அதனை தவிர்க்க முடியும் என்றும் கூறினார். சரக்கு மற்றும் சேவை வரி வருவாய் கடந்த மாதம் ஒரு லட்சத்து தொன்னூற்று ஐந்தாயிரத்து ஐநூற்று ஆறு கோடி ரூபாயை எட்டியதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இது கடந்த ஆண்டு இதே காலகட்டத்துடன் ஒப்பிடுகையில் பன்னிரண்டு புள்ளி மூன்று சதவீதம் அதிகமாகும் என்று மத்திய அரசின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஜனவரி மாதத்தில் மத்திய அரசின் ஜி எஸ் டி வருவாய் முப்பத்தி ஆறாயிரத்து எழுபத்து ஏழு கோடி ரூபாயாகவும், மாநில அரசுகளின் ஜி எஸ் டி வருவாய் நாற்பத்தி நான்காயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாயாகவும், ஒருங்கிணைந்த ஜி எஸ் டி வருவாய் ஒரு லட்சம் கோடி ரூபாய்க்கும் மேற்பட்டதாக அமைந்தது என்றும் மத்திய அரசு கூறியுள்ளது. மேலும் செஸ் வருவாய் பதிமூன்றாயிரத்து நானூற்று பன்னிரண்டு கோடி ரூபாயாக உள்ளது என்றும் அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு இதே காலகட்டத்துடன் ஒப்பிடுகையில் ஜி எஸ் டி வருவாயில் அதிகபட்சமாக லடாக் யூனியன் பிரதேசம் முப்பத்தி ஒன்பது சதவீத வளர்ச்சியை கண்டிருப்பதாகவும் மத்திய அரசு தெரிவித்துள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
மத்திய பட்ஜெட்டின் சிறப்பு அம்சங்கள். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு பனிரண்டு லட்சம் ரூபாயாக உயர்வு. முப்பத்தி ஆறு வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டந்தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. நாடு முழுவதும் ஐம்பதாயிரம் பள்ளிகளில் அடல் ஆய்வகங்கள். குழாய் மூலம் குடிநீர் இணைப்பு வழங்கும் திட்டம் மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு.
இனி மகா கும்பமேளா குறித்த செய்திகள். மனிதகுல வரலாற்றில் மாபெரும் மக்கள் சங்கமமாக மகா கும்பமேளா திகழ்கிறது என்று நார்வே நாட்டின் முன்னாள் அமைச்சர் திரு எரிக் சோல்ஹிம் தெரிவித்துள்ளார். மகா கும்பமேளாவில் பங்கேற்று புனித நீராடிய அவர் தமது சமூக வலைதள பக்கத்தில் இதனை தெரிவித்துள்ளார். கங்கையில் நீராடியபோது தாம் ஆசீர்வதிக்கப்பட்டதாக உணர்ந்ததாக அவர் கூறியுள்ளார். இதற்கிடையே பிரயாக்ராஜில் இன்று அதிகாலை முதல் மாலை நான்கு மணி வரை ஒரு கோடியே பதிமூன்று லட்சம் பேர் புனித நீராடியதாக உத்தரப்பிரதேச அரசு தெரிவித்துள்ளது. வசந்த பஞ்சமியையொட்டி நானூறுக்கும் மேற்பட்ட சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட்டு வருவதாக ரயில்வே தெரிவித்துள்ளது. பிரயாக்ராஜில் உள்ள அனைத்து ரயில் நிலையங்களிலும் விரிவான மருத்துவ வசதிகள் செய்யப்பட்டிருப்பதாகவும் முப்பத்தி இரண்டு மருத்துவ முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் ரயில்வே கூறியுள்ளது.
பாலஸ்தீனத்தில் உள்ள தமுன் நகரத்தை அடுத்து மேலும் நான்கு இடங்களில் தாக்குதல் நடத்த திட்டமிட்டிருப்பதாக இஸ்ரேலிய ராணுவம் கூறியுள்ளது. கடந்த வாரம் தமுன் நகரில் இஸ்ரேலிய துருப்புக்கள் நடத்திய தாக்குதலில் பத்து தீவிரவாதிகள் உயிரிழந்ததாக அந்நாட்டு ராணுவம் தெரிவித்துள்ளது. தீவிரவாதிகளின் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் தற்போதைய நடவடிக்கைகள் அமைந்துள்ளதாக அது கூறியுள்ளது. இதற்கிடையே இஸ்ரேலிய தாக்குதலில் பாலஸ்தீனத்தைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து பேர் உயிரிழந்ததாக அந்நாடு தெரிவித்துள்ளது. பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் உலகக்கோப்பையை வென்ற இந்திய அணிக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி பாராட்டு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள செய்தியில் கூட்டு முயற்சி மற்றும் உறுதியான செயல்பாடுகளுக்கு கிடைத்த வெற்றி இது என்று குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக கோலாலம்பூரில் இன்று நடைபெற்ற இறுதியாட்டத்தில் இந்தியா ஒன்பது விக்கெட் வித்தியாசத்தில் தென்னாப்பிரிக்காவை வென்றது. இப்போட்டியில் டாஸ் வென்று முதலில் பேட் செய்த தென்னாப்பிரிக்கா நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் எண்பத்தி இரண்டு ரன் எடுத்து ஆட்டமிழந்தது. இந்தியாவின் கோன்காடி த்ரிஷா அபாரமாக பந்து வீசி மூன்று விக்கெட்களை வீழ்த்தினார். எண்பத்தி மூன்று ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு பின்னர் பேட் செய்த இந்தியா பதினோரு புள்ளி இரண்டு ஓவரில் ஒரு விக்கெட் இழப்பிற்கு எண்பத்தி நான்கு ரன் எடுத்து வெற்றி பெற்றது. இதன் மூலம் தொடர்ந்து இரண்டாவது முறையாக இந்திய மகளிர் அணி கோப்பையை வென்றுள்ளது. டேவிஸ் கோப்பை டென்னிஸ் போட்டியில் இந்தியா உலக பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. தில்லியில் நடைபெற்று வரும் டோகோ அணிக்கு எதிரான போட்டியின் ஆடவர் இரட்டையர் மற்றும் மாற்று ஒற்றையர் பிரிவிலும் இந்தியா வெற்றி பெற்றது. இப்போட்டியில் நான்குக்கு பூஜ்ஜியம் என்ற ஆட்டக்கணக்கில் வெற்றி பெற்ற இந்தியா உலக பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற்றது. இங்கிலாந்திற்கு எதிரான ஐந்தாவது மற்றும் இறுதி டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் முதலில் பேட் செய்து வரும் இந்தியா சற்று முன் வரை மூன்று புள்ளி ஒரு ஓவரில் ஒரு விக்கெட் இழப்பிற்கு நாற்பது ரன் எடுத்துள்ளது. மும்பையில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் டாஸ் வென்ற இங்கிலாந்து முதலில் பந்து வீச தீர்மானித்தது. ஈரான் சர்வதேச சேலஞ்சர் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் இஷான் பட்நாகர், ஸ்ரீநிதி நாராயணன் இணை பட்டம் வென்றது. கலப்பு இரட்டையர் பிரிவு இறுதியாட்டத்தில் இந்த இணை பதினாறு இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்று பதினேழு, இருபத்தி ஒன்று பதினான்கு என்ற செட் கணக்கில் துருக்கியின் யாஸ்மன் பெக்டாஸ், எம்ரி சோன்மஸ் இணையை வென்றது. தேசிய விளையாட்டுப் போட்டியில் தமிழக அணி இன்று ஒரு தங்கம் ஒரு வெள்ளிப் பதக்கம் வென்றது. உத்தரகாண்டில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் கூடைப்பந்து இறுதியாட்டத்தில் தமிழக அணி எழுபத்தி ஒன்பதுக்கு நாற்பத்தி ஆறு என்ற புள்ளிக்கணக்கில் கேரள அணியை வென்று தங்கப்பதக்கத்தை கைப்பற்றியது. ஸ்குவாஷ் போட்டியின் மகளிர் பிரிவில் தமிழகம் வெள்ளிப் பதக்கத்தை கைப்பற்றியது. சென்னை ஒபன் டென்னிஸ் போட்டியின் முதலாவது தகுதிச் சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் மணீஷ் சுரேஷ்குமார் வெற்றி பெற்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாட்டின் பொருளாதாரத்தோடு மக்களின் வருமானமும் அதிகரித்து வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். பட்ஜெட் உரையின்போது பணவீக்கத்தை குறைப்பது குறித்து மத்திய அரசு அறிவிப்பு எதையும் வெளியிடவில்லை என்று காங்கிரஸ் குறை கூறியுள்ளது. சுகாதாரத்துறையில் தொழில்நுட்ப பயன்பாட்டை அதிகரிப்பதற்கு அரசு உயர் முன்னுரிமை அளித்து வருவதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். பாலஸ்தீனியத்தில் உள்ள தமுன் நகரத்தை அடுத்து மேலும் நான்கு இடங்களில் தாக்குதல் நடத்த இருப்பதாக இஸ்ரேலிய ராணுவம் கூறியுள்ளது. டேவிஸ் கோப்பை டென்னிஸ் போட்டியில் இந்தியா உலக பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏ I R news Chennai என்ற முகவரியிலும் R N U Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.